திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று, பாடல் எண் நூற்றி ஒன்று. கனகசபை மேவும் என்ற சிதம்பரம் ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள். கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள்கான், கனக நிற வேதன் அபயமிட மோது கரகமல சோதி பெருமாள்கான், வினவும் அடியாரை மருவி விளையாடு விரகு ரசமோக பெருமாள்கான், விதி முனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரசோதி பெருமாள்கான், சனகி மணவாளன் மருகன் என வேத சதமகிழ் குமார பெருமாள்கான், சரண சிவகாமி இரண குலகாரி தருமுருக நாம பெருமாள்கான், இனிது வனமேவும் அமிர்த குரமாதோடு இயல் பரவு காதல் பெருமாள்கான், இணையில் இபதோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ்பொற் பெருமாளே. பாடலின் பொருள்: பொன்னம்பலத்தில் திருநடம் புரிகின்றவரும் அடியேனுடைய குருநாதரும் கருணையுடையவரும் முருகப்பெருமானும் ஆகிய பெருமாள் நீதான். பொன்னிறம் படைத்த பிரம்மதேவன் ஓ என்று முறையிட அவன் தலையில் குட்டி அருளிய தாமரை மலர் போன்ற கரத்தை உடைய பேரொளி பிழம்பாகிய பெருமாள் நீதான். உம்மையே ஆய்ந்து ஓதுகின்ற அடியார்களிடம் கலந்து அவர்களிடம் விளையாடுகின்ற ஊக்கமும் இன்பமும் ஆசையும் உடைய பெருமாள் நீதான். பிரம்மன், தேவர், சிவபெருமான், அடியேனுடைய உயிர்ப்பு ஆகிய எல்லாவற்றிலும் கலந்து விளங்கும் சோதியான பெருமாள் நீதான். சீதா பிராட்டியின் கணவராகிய ஸ்ரீ ராமபிரானுடைய திருமருகன் என்று வேதங்கள் யாவும் புகழ்ந்து கூறி மகிழ்கின்ற குமார கடவுளாகிய பெருமாள் நீதான். அடைக்கலம் புகுந்தவரை ஆதரிப்பவரும் போர் புரியும் அசுரர்களை அழிப்பவரும் ஆகிய உமாதேவியார் ஈன்ற முருகனாகிய பெருமாள் நீதான். இனிமையாக வள்ளிமலை வனத்தில் வாழ்ந்த வள்ளி பிராட்டியாகிய அமுதம் போன்ற தேவியுடன் அன்பு முதிர்ந்த காதல் பூண்ட பெருமாள் நீதான். நிகரில்லாத ஐராவதத்தால் வளர்க்க பெற்ற மயில் போன்ற அறிவு மிகுந்த தெய்வ யானையுடன் தகுதி மிகுந்த சிதம்பரம் ஸ்தலத்தில் வாழ்கின்ற அழகிய பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று, பாடல் எண் நூற்றி இரண்டு. கைத்தருண சோதி என்ற சிதம்பரம் ஸ்தலத்து திருப்புகழ். பாடலின் பதம் பிரித்த வரிகள். கைத்தருண சோதி அத்திமுக வேத கற்பக சகோத்திர பெருமாள்கான், கற்பு சிவகாமி நித்திய கல்யாணி கர்த்தர் குருநாத பெருமாள்கான், வித்துரூப ராமருக்கு மருகான வெற்றி அயில் பாணி பெருமாள்கான், வெற்புள கடாகம் உட்குதிர வீசு வெற்றி மயில்வாக பெருமாள்கான், சித்திரமுகமாறு முத்துமணி மார்பு திக்கினில் இல்லாத பெருமாள்கான், தித்திமிதி தீதன் ஒத்தி விளையாடு சித்திர குமார பெருமாள்கான், சுத்தவிரசூரர் பட்டு விழ வேலை தொட்ட கவிராஜ பெருமாள்கான், துப்பு வழியோடும் அப்புலியூர் மேவு சுத்த சிவஞான பெருமாளே. பாடலின் பொருள்: துதிக்கை உடைய ஒளிமயமான யானை முகம் கொண்ட வேத பொருளான கற்பக விநாயகனின் இளைய சகோதர பெருமாள் நீதான். கற்புக்கு அரசியான சிவகாம சுந்தரியும் நித்திய கல்யாணியுமான பார்வதியின் தலைவரான சிவனாரின் குருநாத பெருமாள் நீதான். மேக நிறமுடைய ராமருக்கு மருமகனாகி வெற்றி வேலாயுதத்தை கையில் ஏந்திய பெருமாள் நீதான். மலைகள் உள்ள அண்டங்கள் அதிர தோகையை வீசும் வெற்றி மயிலை வாகனமாக கொண்ட பெருமாள் நீதான். அழகிய முகங்கள் ஆறும் முத்து மாலைகள் அணிந்த மார்பும் வேறு எத்திசையிலும் காண முடியாத பேரழகுடைய பெருமாள் நீதான். தித்திமிதி தீது என தாளமிட்டு விளையாடுகின்ற அழகிய குமார பெருமாள் நீதான். சுத்தமான வீரனே, சூரர்கள் அழியும்படி வேலை செலுத்தியவனும் சிறந்த கவி அரசனாகியவனும் ஆன பெருமாள் நீதான். தூயவளான வள்ளியுடன் அந்த புலியூர் தலத்தில் மேவி சுத்த சிவஞான உருவான பெருமையில் மிகுந்தவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி மலை வாழும் எனது குருநாத கருணை முருகேசனே, அழகு தமிழாலே தினமும் உனை ஓத அருளை தரும் ஈசனே, அருளை தரும் ஈசனே. பழனிமலை வாழும் எனது குருநாத கருணை முருகேசனே, அழகு தமிழாலே தினமும் உனை ஓத அருளை தரும் ஈசனே, அருளை தரும் ஈசனே. கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் காண். கனக நிறவேதனபயம் இடம் மோது கரகமல சோதி பெருமாள் காண். வினவும் அடியாரை மருவி விளையாடு விறகு ரசமோக பெருமாள் காண். விறகு ரசமோக பெருமாள் காண். விரிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரசோதி பெருமாள் காண். விமல சரசோதி பெருமாள் காண். சனகி மணவாளன் மருகன் என வேத சதமகிழ் குமார பெருமாள் காண். சரண சிவகாமி இரண குலகாரி தருமுருக நாம பெருமாள் காண். இனிது வனமேவும் அமிர்த குரமாதொடியல் பரவு காதல் பெருமாள் காண். இயல் பரவு காதல் பெருமாள் காண். இணையிலிப தோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ்வோர் பெருமாளே, இயல் புலியூர் வாழ்வோர் பெருமாளே. பழனிமலை வாழும் எனது குருநாத கருணை முருகேசனே. அழகு தமிழாலே தினமும் உனை போத அருளை தரும் ஈசனே, அருளை தரும் ஈசனே. கைத்தருண சோதி அத்திமுகவேத கற்பக சகோத்திர பெருமாள் கான். கற்பு சிவகாமி நித்ய கல்யாணி கத்தர் குருநாத பெருமாள் கான். வித்துருபராமருக்கு மருகான வெற்றி அயில்பாணி பெருமாள் கான், வெற்றி அயில் பாணி பெருமாள் கான். வெற்புழ கடாக முட்குதிர வீசு வெற்றி மயில் வாக பெருமாள் கான். சித்திரமுகமாறு முத்து மணி மார்பு திக்கி நின்னில்லாத பெருமாள் கான். தித்தி மிதி தீத நோத்தி விளையாடு சித்திர குமார பெருமாள் கான். சுத்த வீர சூரர் பட்டு விழ வேலை தொட்ட கவிராஜ பெருமாள் கான், தொட்ட கவிராஜ பெருமாள் கான். துப்பு வழியோடும் அப்புலியூர் மேவு சுத்த சிவஞான பெருமாளே, சுத்த சிவஞான பெருமாளே. பழனிமலை வாழும் எனது குருநாத கருணை முருகேசனே. அழகு தமிழாலே தினமும் உனை போத
அருளை தரும் ஈசனே,
ஏ அருளை தரும் ஈசனே. வினவும் அடியாரை மருவி விளையாடு விறகு ரசமோக பெருமாள் கான், விறகு ரசமோக பெருமாள் கான். விதி முனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரசோதி பெருமாள் கான், விமல சரசோதி பெருமாள் கான். பழனிமலை வாழும் எனது குருநாத கருணை முருகேசனே. அழகு தமிழாலே தினமும் உனை போத அருளை தரும் ஈசனே, அருளை தரும் ஈசனே, அருளை தரும் ஈசனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.